திண்டிவனத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். திண்டிவனத்திலே வாழ்ந்து வளர்ந்து நாம் திண்டிவனத்துக்கு ஜங்ஷன் வரவில்லை, கல்லூரி வரவில்லை. ஆனால் நாம் வரவில்லையே என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலம் மாறி சாரம் ஸ்பின்னிங் மில்லை இழந்தோம், பாண்ட்ஸ் பவுடர் ஃபேக்டரியை இழந்தோம், கிளாஸ் ஃபேக்டரியை இழந்தோம். இப்படியெல்லாம் இழப்புகளுக்கு மேலே இழப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திண்டிவனம் நகர எல்லையிலிருந்து எதையும் இழக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது பார்த்தாலே இதயமே உறைந்து விடுகிறது. இதய அதிர்ச்சியிலே op ramasamy reddiyar அவர்கள் இங்கே முதல்வராக இருந்து கை கரைபடாத கரங்களாக இருந்து அவர் அவர் நினைவாக இருந்த ஓபிஆர் பார்க்கையே இன்று இழந்து விட்டோம். அந்த opr park என்று ஒரு ஆர்ச் இருக்கும், அதையே இழந்து அது ஒரு முட்டுக்கட்டையாக, அது ஒரு சகுனத்தடையாக திண்டிவனத்திலே இப்பொழுது வெறும் கட்டாந்தரையாக காட்டுத்தரையாக இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது அடுத்தது என்ன, தாயக்கட்டை ஆடும்போது தான் அடுத்த காய் எது அப்படின்னு சொல்லிட்டு தாயம் உருட்டின்னு இருப்போம். இப்போ அடுத்தது எதை இழக்க போகிறோம்? குஷால் சந்த் பார்க், அடுத்தது திருப்பூர் சாமிநாடு பார்க். இனிமே எல்லா யார் யார் மேலே என்ன நல்ல நல்ல வைத்தோமோ எல்லாவற்றையும் நல்ல நல்ல வைகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கிறோம். இதை கேட்பதற்கு ஆளே இல்லையா? மனம் குமுறுகிறது. இதையெல்லாம் நட்சத்திர மக்கள் கட்சி தன்னுடைய ஆதங்கத்தை, தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இதை மீட்டெடுப்போம். இதையோடு இன்னும் சில விஷயங்களை, தர்ம சத்திரங்கள் எல்லாம் வியாபார யூகங்களாக மாறி யாருமே நீதிமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நாம் எடுபடாமல் போகிறோம். தர்மங்கள் சாய்கின்றன, தர்மங்கள் வீழ்கின்றன. villupuram மாவட்டம் எழு எழாது, எழுந்தால் விழாது, அதுதான் villupuram மாவட்டம். அப்படிப்பட்ட villupuram மாவட்டத்தினுடைய உயிர் நாடியான திண்டிவனத்திலே கர்மா இங்குதான் தழைக்கும். திண்டிவனத்திலே பிறந்தால் அவனுக்கு நரகம் இல்லை, மோட்சம்தான். அப்படிப்பட்ட அந்த திண்டிவனத்திலே தின்னு கெட்டவனை திண்டிவனத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணுவாங்க. This is a punishment area for all the government officers. But நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இது பனிஷ்மெண்ட்டு தானா என்று தெரியவில்லை. எனவே ஓபிஆர் பார்க்கை ஏதாவது பார்க் ஒரு பூங்காவை ஏற்படுத்துங்கள். அமைதி பூங்கா என்று சொல்லி பூங்காவையே நாசம் பண்ணி துவம்சம் துவம்சம் பண்ணுகிறார்கள். ஏழையை தூக்கி எறியாதே, ஒன்றிய அரசு கொடுத்த சலுகைகளை மறுக்காதே, எப்படியெல்லாம் போராட்டங்கள், அது அரசியல். ஆனால் ஊர் அரசியல், ஊரே திரும்பிப்பார், opr park இருந்ததை பார் என்று திரும்பிப்பார் என்று பராசக்தி வசனம் பேச இங்கே தயாராக இல்லை. மக்களே, நட்சத்திர மக்கள் கட்சி சார்பாக பூங்காவை அமையுங்கள், அமைதி பூங்காவாக திகழுங்கள். நன்றி, வணக்கம்.